மோடி கச்சதீவை மீட்டெடுப்போம் என்ற ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். கச்சதீவு யாருக்கு சொந்தம்? இது எங்கிருந்து இந்த பிரச்சனையை பார்க்கணும்?
தென் இந்தியாவை பொறுத்தவரையில் மோடியினுடைய ராமர் வழிபாடோ அல்லது முஸ்லீம் எதிர்ப்புணர்வோ இது போன்ற பாசிச கோமாளி கூத்துக்கள் எதுவும் தென்னிந்தியாவில் எடுபடவில்லை. மோடி உண்மையில் மிகவும் மிகுந்த சிரமப்பட்டு புதிது புதிதாக மக்களை கவரக்கூடிய வாக்குறுதிகளை, பொய் வாக்குறுதிகளை அளித்து வருகின்றார். புதுசு புதுசாக மோடி வாக்குறுதிகளையும் அல்லது மக்களை ஏமாற்றும் மோடி மஸ்தான் வித்தைகளையும் கண்டுபிடிக்க வேண்டிய தேவையில் உள்ளார். யாழ்ப்பாண ராஜ்ய காலத்தில், அதிலும் குறிப்பாக கப்பல் இயந்திரம் கண்டுபிடிக்க முற்பட்ட காலமான பாய்மர கப்பல் காலத்தில் இந்த தீவுகளுக்கு மிக முக்கியத்துவம் இருந்தது. பண்டித நேரு என்று அழைக்கப்பட்ட ஜவஹர்லால் நேருவும் சரி, இலங்கையில் இருந்த ஆட்சியாளர்களும் சரி, காலனித்துவத்தின் மீது எந்த குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை. நாட்டை விட்டு அகற்றும் ஒப்பந்தங்களில் அவர்கள் கைச்சாத்திட்ட போது கூட நேரு உங்களுக்கு தானே வருமானம் கிடைக்கின்றது, நீங்களே இதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பது போலத்தான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். இவ்வாறான உண்மை நிலவரம் இருக்கக்கூடியதாக இந்த பிரச்சாரங்கள் தேர்தலுக்காக எழுப்பப்படும். தேர்தல் முடிந்ததும் கைவிடப்படும்.
வணக்கம் வரலண்ணே.
வணக்கம்.
இப்போ இருக்கிற ஒரு பேச்சு அல்லது நீண்ட காலமாக இருக்கிற பேச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ மீண்டும் மோடி அதை பற்றி ஏதாவது ஒரு ஒரு கொமெண்ட் சொல்லியிருக்கார், ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். கச்சதீவு கச்சதீவை மீட்டெடுப்போம் என்ற ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை பேசப்பட்டு வருது நீண்ட காலமாக. கருணாநிதி காலத்து கருணாநிதி உட்பட பலரும் வந்து இந்த விஷயங்கள் பற்றி பேசியிருக்கிறார்கள். சீமான் கூட பல இடங்களில் கச்சதீவை கொடுத்தது யார் அப்படின்ற கேள்வியை கேட்கிறார். கச்சதீவு யாருக்கு சொந்தம்? இது எங்கிருந்து இந்த பிரச்சனையை பார்க்க வேணும்?
உண்மையாக இது சம்பந்தமாக பேராசிரியர் பொன்னம்பலம் ரகுபதி போன்றவர்கள் தான் இதற்கு மிகவும் பொருத்தமானவர்கள். இந்த இந்த விஷயம் பற்றி பேச நான் எனக்கு அவர்களூடாக நான் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு சொல்லுகிறேன். மோடியிலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
ம்
மோடி இப்படியான விஷயங்களை தேர்தல் மேடைகளில் எதிரொலிப்பது தென் இந்தியாவை பொறுத்தவரையில் மோடியினுடைய ராமர் வழிபாடோ அல்லது முஸ்லீம் எதிர்ப்புணர்வோ இது போன்ற பாசிச கோமாளி கூத்துக்கள் எதுவும் தென்னிந்தியாவில் எடுபடவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. பெரியார் பூமி என்று சொல்லப்படுகிறது, கம்யூனிஸ்டுகள் செல்வாக்கு செலுத்திய பூமி என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அண்மையிலங்களோடு கலந்துரையாடிய முரளி சண்முகம் அவர்கள் கருத்துப்படி வட இந்தியாவை பொறுத்தவரையில்தான் முஸ்லீம்கள் அந்நியர்கள் இந்தியாவை கைப்பற்ற வந்தவர்கள், தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் எங்களில் ஒருவர் வணிகர்களாக வந்தவர்கள். இது போன்ற பல்வேறு கருத்து நிலைகளாலும் பல்வேறு எதிர்ப்பலைகளாலும் மோடி உண்மையில் மிகவும் மிகுந்த சிரமப்பட்டு புதிது புதிதாக மக்களை கவரக்கூடிய வாக்குறுதிகளை, பொய் வாக்குறுதிகளை அளித்து வருகின்றார் என்று குறிப்பிடலாம். ஆனால் இந்த கச்சதீவை மீட்டெடுப்போம் என்று மோடி சொன்னதற்கு ராகுல் காந்தி பதில் சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி சொல்லும் பதிலில், நாங்கள் கச்சதீவை எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கைக்கு கொடுத்தது போல எழுபத்தாறாம் ஆண்டு கச்சதீவுக்கு பதிலாக வாட்ச் பேங்க் என்று அழைக்கப்படும் ஆறாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட, மைல்களில் சொல்ல போனால் நாலாயிரம் சதுர மைல்கள் பரப்பளவு கொண்ட மூன்று இடங்களில் பெட்ரோலியம் இருக்கின்றதா என்ற வாய்ப்பு உள்ள பிரதேசத்தை பெற்றிருக்கின்றோம். அது இருநூறு மீட்டர் கடல் மட்டத்திலிருந்து இருநூறு மீட்டர் கீழே இருக்கின்றது. பல்வேறு புவியியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம் என்று காங்கிரஸ் கட்சி தனது பிரச்சாரத்தில் குறிப்பிடுகின்றது. உண்மையில் கச்சதீவு இருநூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர் ஒன்று தசம் ஒன்று அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள ஒரு பிரதேசம்.
பரப்பளவு தான் இருக்குது. ம்.
ஆக மொத்தத்தில் இந்த சர்ச்சை ஏற்படுவதற்கு காரணம் புதுசு புதுசாக மோடி வாக்குறுதிகளையும் அல்லது மக்களை ஏமாற்றும் மோடி மஸ்தான் வித்தைகளையும் கண்டுபிடிக்க வேண்டிய தேவையில் உள்ளார்.
ஆனால் நான் தான் முதலே சொல்லியிருந்தேன், நீண்ட காலமாக இந்த சர்ச்சை இருக்குது, இந்த கச்சதீவு யாருக்கு சொந்தம் என்று. நீங்கள் சொல்ல எழுபத்தி நாலாம் ஆண்டு கொடுக்கப்படுறதுக்கு முன்னரே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், பல்வேறுபட்ட இழுபறி நிலைகள் எல்லாம் இருந்திருக்குது. கச்சதீவுக்கு கச்சதீவு என்று இலங்கை இலங்கைக்குத்தான் உரித்தானதென்று இலங்கை தரப்பு விவாதமும், அதே போல கச்சதீவை கொடுக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடும், அதில் த தமிழ்நாடு மிக மும்முரமாக இருந்திருக்கின்றது. கச்சதீவை வழங்கக்கூடாது தமிழ்நாட்டின் அரச அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள், முக்கியமாக திமுக மிக ஆக்ரோஷமாக அதற்கான அல்லது மிக ஆக்ரோஷமான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள் கொடுத்ததற்கு. இவ்வாறு பல்வேறுபட்ட நிலைகளை பார்க்கின்றோம். கச்சதீவினுடைய அந்த தீவு யார் கையில் இருந்திருக்கின்றது என்னால் அங்கு அங்கு சொல் அங்கு மனிதர்களே இல்லை, அங்கு மனிதர்கள் வாழ்வது வாழும் ஒரு இடமாக இல்லை. ஒரு தேவாலயம் இருக்கின்றது. அந்த தேவாலயம் வந்து இலங்கை யாழ்ப்பாண ஆயரு கீழ்தான் அந்த தேவாலயத்தினுடைய பரிபாலனங்கள் வருகிறது.
வருகின்றது.
இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இதில் என்ன உண்மையான என்ன வரலாறு இருக்கின்றது, இது என்ன பிரச்சனையாக இருக்கின்றது?
பேராசிரியர் பொன்னம்பலம் ரகுபதி அவர்களுடைய கருத்துக்கள் அல்லது குறிப்புகளின்படி, அல்லது பேராசிரியர் பத்மநாதன் அவர்களுடைய பிரபல புத்தகமான தேச வளமை சட்டங்கள் பற்றிய புத்தகத்தின்படி யாழ்ப்பாண ராஜ்யம் ஒரு சங்கிலி மன்னன் காலத்தில், அதாவது குறிப்பாக போர்த்துகீசர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி ஆயிரத்தி அறுநூற்றி இருபது வரை விவசாயத்தினூடாக மிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ராஜ்யமாக இருந்தது. அவர்களுக்கு நிரந்தர படைகள் இல்லாத போதும் அவர்கள் இன்றைய தஞ்சாவூரில் இருந்த மராட்டிய ராஜாக்களிடமிருந்தும் பிற தமிழ்நாட்டு குறுநில மன்னர்களிடமிருந்தும் படைபலத்தை பெற்று கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் போர்த்துகீசருக்கு எதிரான போரை சமாளித்தார்கள் அல்லது வெற்றி தோல்வி என்று இரு நிலைகளிலும் தொடர்ந்து போராடினார்கள். அதுபோல பண்டாரவன்னியன் வீழ்ந்ததற்கு பிறகும் வன்னியில் பண்டாரவன்னியனுடைய சந்ததியினர் அவர்களில் ஒரு தரப்பினர் பிற்கால விடுதலை புலிகளின் யாழ்ப்பாண தளபதி தீபனின் தந்தை வழி முன்னோர் என்றும் முகப்புத்தகத்தில் அவருடைய உறவினர்கள் என்று குறிப்புகளை எழுதி வருகின்றனர். ஆக மொத்தத்தில் இந்த தீவுகளின் முக்கியத்துவம் எப்போது இருந்ததென்றால் யாழ்ப்பாண ராஜ்ய காலத்தில், அதிலும் குறிப்பாக இந்த இந்த கப்பல் இயந்திரம் கண்டுபிடிக்க முற்பட்ட காலமான பாய்மர கப்பல் காலத்தில் இந்த தீவுகளுக்கு மிக முக்கியத்துவம் இருந்தது. குறிப்பாக நெடுந்தீவிலிருந்து அப்போது ராமேஸ்வரத்துக்கு காலமை பூசைக்கு பால், பழம், தயிர், பூக்கள் சென்றது என்றது வரலாறு. நெடுந்தீவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுமையத்தில் கச்சதீவு இருக்கின்றது என்றும் கடல் வழிகளில் அறிவுள்ளவர்கள் பேசிக்கொள்வர். மேலும் இந்த யாழ்ப்பாண தீபகற்பத்தின் தலையில் நெடுந்தீவு உட்பட பருத்தித்துறை உட்பட பன்னெண்டு துறைமுகங்கள் இருந்தன. இந்த பன்னெண்டு துறைமுகங்கள் ஊடாக நிறைய வருமானமும் யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு கிடைத்து வந்தது. யாழ்ப்பாண ராசாக்களே சேதுகாவலர் என்று அழைக்கப்பட்டனர். இன்றும் சேதுகாவலர் என்ற அடைமொழியோடு பட்டத்தோடு அந்த அந்த பட்டம் அல்லது அந்த அடைமொழி இப்போது அந்தியட்டிக்கு கல்வெட்டு அடிப்பதற்குத்தான் உதவி செய்கின்றது.
பட்டம்.
ஆனாலும் இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் போர்த்துகீசர் யாழ்ப்பாண ராஜ்யத்தை வென்று யாழ்ப்பாண ராசாவின் குமாரத்திகள் இருவரை கடத்தி சென்று லிஸ்பனில் போர்த்துகேய இளவரசர்களுக்கு மணிமுடித்து வைக்கின்றனர். அதனூடாக இந்த முடி தங்களிடம் வந்துவிட்டது என்று அவர்கள் உரிமை கொண்டாடுகின்றனர். அதற்கு பின்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் முதன் முதல் தற்கொலை போராளியை உருவாக்கிய வேலு நாச்சியாரின் காலம் ராமநாதபுர சமஸ்தானத்தில் உருவாகின்றது. வேலுநாச்சியாரின் எழுச்சி அல்லது வேலுநாச்சியாரின் வெற்றி என்பது கிட்டத்தட்ட இந்த கடலாதிக்கத்தை ராமநாதபுர சமஸ்தானத்துக்கு பெற்றுத் தருகின்றது. அந்த ராமநாதபுர சமஸ்தானம் நீடித்து பின்பு அது பிரிட்டிஷாரால் உட் உட்கொள்ளப்பட்ட அல்லது அல்லது தங்களது இந்தியா என்ற ராஜ்யத்துக்குள் சேர்த்து கொள்ளப்படும் வரை அவர்களே சேதுகாவலர்களாக இருந்தார்கள். பின்பு நிச்சயமாக அது இந்தியாவுக்கும் இந்தியாவை இந்தியா கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி என்ற பெயரில் பிரிட்டிஷார் எங்களை ஆண்டபோது சென்னையிலிருந்து ஆண்டார்கள்,
சென்னை மாகாணம், சென்னை பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சி என்று
சென்னை பிரசிடென்சியிலிருந்து ஆண்டார்கள். மெட்ராஸ் பிரசிடென்சி மெட்ராஸ் பிரசிடென்சி காலத்தில் எல்லாம் ஒன்றாயிட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸுக்காக, ஒரு நிர்வாக சுமூக நிலைமைக்காக அவர்கள் அவ்வாறு மாற்றி அமைத்தார்கள். பின்பு விட்டு செல்லும் போது அதனை முன்பு இருந்தது போல மாற்ற அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் தமிழ்நெட் ஜெயாவின் குறிப்புகளின்படி அவர்கள் மீண்டும் ஒரு உலக யுத்தத்தை எதிர்பார்த்தார்கள். திருகோணமலை போன்ற கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களை ஒரு சுதந்திர தமிழ் அரசிடம் கொடுக்கும் போது ஒரு மூன்றாம் உலகப் போர் காலகட்டம் மீண்டும் தோன்றினால் மீண்டும் எப்படி திருகோணமலையை வந்தடைவது அல்லது திருகோணமலையை எப்படி தங்களுக்கு தேவையான அளவில் பாதுகாப்பது என்பதில் அவர்களுக்கு குழப்பங்கள் இருந்தது. அதனால்தான் அவர்கள் இலங்கையில் தங்களுடைய ஏஜெண்டுகளாக இப்போதுள்ள ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் என்று தமிழீழ இறைமைக்காக போராடுபவர்களும் சரி, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக போராடுபவர்களும் சரி வரலாற்றை ஆய்வு செய்வர். அதுபோல இந்தியாவிலும் இந்தியாவில் ஒரு ஒரு நடுவண் அரசு உருவாக்கப்பட்டது. அந்த நடுவண் அரசு ஒரு மொழிவாரி மாநிலங்கள் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஒருபோதும் இந்த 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 மீன்பிடி எல்லைகளை வகுப்பதற்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டில் சுதந்திரம் கிடைத்தது என்றால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றது. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வாறான காலனித்துவத்தால் ஏற்பட்ட சேதங்களை மீள ஆய்வு செய்த போது நேருவும் சரி, இலங்கையில் இருந்த ஆட்சியாளர்களும் சரி, பண்டித நேரு என்று அழைக்கப்பட்ட ஜவஹர்லால் நேருவும் சரி, இலங்கையில் இருந்த ஆட்சியாளர்களும் சரி, காலனித்துவத்தின் மீது எந்த குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய தோட்ட தொழிலாளர்களை, இலங்கையின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்று அறியப்பட்ட தேயிலை உற்பத்தியின் மைய பிதாமகர்களை நாட்டை விட்டு அகற்றும் ஒப்பந்தங்களில் அவர்கள் கைச்சாத்திட்ட போது கூட நேரு உங்களுக்குத்தானே வருமானம் கிடைக்கின்றது, நீங்களே இதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பது போலத்தான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் இரு அணிகளுமே காலனித்துவத்தின் ஏஜெண்டுகளாக இருந்ததால் எஜமானர்களை பகைப்பதில்லை,
பகைப்பதில்லை. அவர்கள் மனம் கூட நடக்க மாட்டார்கள்.
நடக்க மாட்டார்கள். மேலும் இதுபோல ஒரு எல்லை பிரச்சனை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உள்ளது. அதில் சீன புரட்சியின் பின்பு சீன பெருந்தலைவர் எப்போதும் இயற்கை எல்லைகளை, நேச்சுரல் பவுண்டரிஸ் தான் எல்லைகள் என்று வரையறுத்தார். அதனை இந்தியா ஏற்கவில்லை. இந்தியா பல்வேறு தூண்டுதல்கள் காரணமாக சீனாவோடு வலிந்து போர்களை தொடுத்து வாங்கி கட்டியது. இப்போதும் மாவோ அங்கு இல்லை, ஆனால் சீனா அருணாச்சல பிரதேசத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது, அங்கு சென்று வீடுகள் கட்டுகிறது. இவற்றையெல்லாம் தட்டி கேட்காத இந்தியா இந்த இருநூற்றி எண்பத்தஞ்சு சதுர ஏக்கர் பெறுமதியான ஒரு தீவை பிடித்து மக்களுக்கு மீனவர்களுடைய உரிமைகளை மீட்டு தருகிறேன் என்று பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். உண்மையில் மீனவர்களுடைய மீன்பிடி உரிமை இதனை விட மோசமாக இந்தியாவிலிருந்து செயற்படும் ட்ரோலர் முதலாளிகளால் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. கடல் வளம் அழிக்கப்படுகின்றது. இதனையிட்டு எங்களுடைய ஈழ குறும்பட தயாரிப்பாளர்களில் ஒருவர் போர்டர் என்ற பெயரில் ஒரு நல்ல குறும்படத்தையும் தயாரித்துள்ளார். இவ்வாறான உண்மை நிலவரம் இருக்கக்கூடியதாக இந்த பிரச்சாரங்கள் தேர்தலுக்காக எழுப்பப்படும். தேர்தல் முடிந்ததும் கைவிடப்படும்.
கச்சதீவு இருந்தது என்பது என்பதுதான் ஒஃபிஷியல் டாக்குமெண்டாக இந்தியாவும் சரி அல்லது தமிழ்நாடு அரசும் சரி இதனை தான் முன்வைக்கணும். ஒஃபிஷியல் ரெக்கார்ட்ஸாக இருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கையிடம் இது இருக்க வாய்ப்பில்லை, வாய்ப்பு இருந்திருக்க முடியாது என்பதுதான் அவர்களுடைய விவாதமாக இருக்கின்றது. இலங்கைக்கு அல்லது யாழ்ப்பாண ராஜ்யத்திடம் இது இருந்ததற்கான ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கின்றதா?
ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் நிச்சயமாக லிஸ்பனில் அல்லது லிஸ்பனில் உள்ள தொல்பொருள் காட்சியகங்களை தேடி பார்த்தால் நிச்சயம் இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மருத்துவ முறைமையை பற்றிய ஓலைச்சுவடிகள் ஒல்லாந்து தேசத்தால் திருடப்பட்டு ஆம்ஸ்டர்டாமில் உள்ள நூதன சாலையில் இருக்கின்றது என்றும் அதற்கு உரிமை கொண்டாடியும் சிலர் இருக்கின்றனர். அதுபோல இந்த இந்த போர்த்துகி போர்த்துகேயர் சங்கிலி மன்னனுடைய குமாரத்திகளை கவர்ந்து சென்று இளவரசர்களுக்கு மணமுடித்து வைத்தார்கள். நூறு ஆண்டு காலம் இந்த போர் நடந்தது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது. மேலும் இவர்கள் சேதுபதியையும் சேது காவலரையும் குழப்பிக் கொள்கின்றார்கள்.
ம்
சேது காவலர்கள் தான் சேது சமுத்திரத்தின் காவலர்கள். சேதுபதி என்ற பட்டம் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் அதிபராக வருபவருக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்த ஒன்று என்று தான் சொல்லப்படுகின்றது. ஆக மொத்தத்தில் உண்மையில் இதில் மீனவர்களுடைய நலனோ அல்லது தமிழக மீனவர்களுடைய நலனோ இலங்கை மீனவர்களுடைய நலனோ இதில் இல்லை. உண்மையில் சிங்கள மீனவர்கள் கூட இந்த பிராந்தியத்துக்கு வந்து மீன்பிடித்து சென்றார்கள். இது எல்லாம் சுமூகமாக நடைபெற்றது. உண்மையாக இப்போது அங்கு மீன்வளம் அநியாயமாக கபலீகரம் செய்யப்படுவது இந்த ட்ரோலர் முதலாளிகளாலும் ஒரு நியாயமற்ற மீன்பிடி முறைமையாலும்.
ஏன்னா அங்கே மிகப்பெரிய அளவான மீன்பிடி கடல் வளம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அங்கு மனிதர்கள் இல்லாத ஒரு பகுதி. உதாரணமாக சொல்வதால் அந்த தீவில் மனிதர்கள் வாழ்வ வாழ்வாதாரத்தில் மனிதர்கள் இல்லாத ஒரு பகுதியாக இருக்கின்றது. என்ப அதன் அடிப்படையில் பெருமளவாக அந்த கடல் வளம் பாதிக்கப்படவில்லை. ஒரு நேச்சுரல் ரிசோர்சஸாக அந்த இடம் இருக்கின்றது. இதில் நான் நினைக்கின்றேன் தமிழக மீனவர்களும் யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற மீனவர்களுமாக இணைந்து பல் சில பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருந்தார்கள். நீங்கள் சொல்வது போலதான் இது வெறுமனவே இந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் பொழுது கூட, ஒரு தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் பொழுது கூட சில விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. என்றால் எல்லை தாண்டி வந்து மீன் பிடிக்கின்றார்கள், ஈழத்தமிழர்கள் பகுதிகளுக்குள் வந்து மிக பெருமளவான மீன்பிடியை அத்துமீறி நடக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அவற்றை செய்வது மிக பெரும் முதலாளிகளாக இருக்கின்ற இந்த ட்ரோலர்களை பயன்படுத்துவார்கள். அங்கிருக்கின்ற தமிழக மீனவர்கள் மிக சிறிய படகுகளில் வருகின்றவர்களுக்கு இவ்வளவு தூரம் வர முடிவதில்லை. ஆனால் இந்த ட்ரோலர் படகுகள் மூலம்தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது இல்லையா? என்றால் ட்ரோலர் ட்ரோலர் மூலம் நடக்கின்ற இந்த மீன்பிடி என்பது ஒரு சாதாரணமாக நடக்கின்ற மீன்பிடியை த க விட கடலினுடைய வளங்கள் அனைத்தையுமே அப்படியே உயிரினங்கள், தாவரங்கள், மீன் மு முட்டைகளிலிருந்து டைனமைட் மிக மோசமாக பாதிக்கின்றன.
கடல்வாழ் உயிரினங்கள், கடல்வாழ் தாவரங்கள், மேலும் டைனமைட் பாவிப்பார்கள்.
அப்படி வலிச்சு கொண்டு போகு என்று சொல்லினோம். அப்ப
அதான் சரியான வார்த்தை, வலித்து கொண்டு போவார்கள்.
வலித்து கொண்டு போகுது எல்லாத்தையும். அப்ப அது ஆ அந்த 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 மாதிரி செய்வதனூடாக இது இரு பக்கம் மீனவர்களுக்கும் அது பிரச்சனையாக இருக்கின்றது, தீங்காக இருக்கின்றது, மீன் வளங்கள் மீண்டும் உற்பத்தியாவதை தடுக்கின்றது, சூழலை மாசடைய வைக்கின்றது போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது.
கிணறு வத்தரைக்கிற மாதிரி கடலை இறைப்பார்கள். தீங்கானது, தீங்கானது. நிச்சயமாக, நிச்சயமாக. மேலும் கடல் வளம் என்று பேசினாலும் விடுதலை புலிகள் காலத்தில் இந்த இடங்களில் மீன்பிடி நடக்கவில்லை, அதனால் கடல் வளங்கள் அதிகமாக இருக்கின்றது என்ற ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. அப்படி பார்த்தாலும் இந்த கச்சதீவுக்காக விட்டு கொடுக்கப்பட்ட வாட்ச் பேங்க் பகுதியில் கடல்வாழ் உயிரினங்கள் பல்கி பெருகவும் பல்வேறு மீன் வகைகள் செழித்து வளரவும் உரிய பிரதேசம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அந்த பிரதேசத்தில் மீன் பிடிக்கும் உரிமை இப்போது இலங்கைக்கு இல்லை. ஆனால் கேரளாவின் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து புகழ்பெற்ற துறைமுகமான விழிஞ்சத்திலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பிரபல மீன்பிடி கிராமங்கள் அங்கு மீன்பிடிக்கும் உரிமையை பெற்றிருக்கின்றன. ஆக மொத்தத்தில் இந்த கடல் வளம் உண்மையில் மீ கடல் வளத்தை நம்பி வாழும் மீனவ தொழிலாளிகளுக்கிடையில் பங்கிடப்படும் போது இது ஒரு பிரச்சனையே இல்லை. அவர்கள் அல்லது அவர்களுடைய பிரதிநிதிகள் உட்கார்ந்து பேசி தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை
ஆனால் இன்று தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் அங்கு வந்து மீன் பிடிப்பதற்கான அனுமதி இருக்கின்றது தானே இல்லையா? இந்த ஒப்பந்தத்தின்படி கூட இருக்கின்றது இல்லையா? வலைகளை காய விடுவதற்கும் அவர்கள் கச்சதீவில்.
கச்சதீவில் இருக்கிறது. ஆனால் வாட்ச் பேங்க் பகுதியில் எழுபத்தாறு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து மூன்று வருடங்கள் மட்டுமே இலங்கை மீனவர்களுக்கு அனுமதி இருந்தது. இப்போது இலங்கை மீனவர்கள் வாட்ச் பேங்க் பகுதிக்கு போக முடியாது. ஆனால் இந்திய மீனவர்கள் கச்சதீவு பகுதிக்கு வரலாம், வலைகளை உலர்த்தலாம். நான் நினைக்கிறேன் இதில் அவர்களுக்குள் ஒரு பெரிய சண்டை இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
அதோட அது மட்டுமில்லை, இப்போ பிப்ரவரி மார்ச் காலங்களில் இடம்பெறுகின்ற தேவாலயத்தினுடைய இந்த திருவிழாவிற்கு கூட இந்தியாவில் இருந்து ஆட்கள் வருகின்றார்கள். விசா இல்லாமல் வருவதற்கான நடைமுறையும் இருக்கின்றது. இந்த
நிச்சயமாக நிச்சயமாக எங்கள் ஊரின் திருவிழாக்கள் ஒரு ஒரு கலாச்சார மேம்படுத்தல் அல்லது ஒரு சொல்ல போனால் ஒரு ஒரு சீப்பஸ்ட் வே ஆஃப் ஹாலிடேயிங், வேலை உழைப்பாளர்களுக்கு ஒரு ஒரு ஓய்வு அல்லது ஒரு சுற்றுலா என்பதாகத்தான் இருக்கும். அது யாத்திரைகளாக இருக்கலாம், கதிர்காம யாத்திரையாக இருக்கலாம், அல்லது காங்கேசன் சிங்களவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு வந்து காங்கேசந்துறையிலிருந்து ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரத்திலிருந்து காசி வரை புகையிரதத்தில் பயணம் செய்து காசி விஸ்வநாதரை அல்லது காசியில் உள்ள புத்தகயா போன்ற கோயில்களை கும்பிடுவது, இதெல்லாம் எங்களுடைய கலாச்சாரத்தில் பின்னி பிணைந்துள்ளது. இதற்காக சிங்களவர்களும் தமிழர்களும் உண்மையாக அடிபட்டு கொள்ளவும் இல்லை. அவர்களை அடிபட வைத்தது வேறு விஷயங்கள், அதை அதை பற்றி நாங்கள் விவரமாக பேசியிருக்கிறோம். அதுபோலத்தான் இந்திய தமிழர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் தமிழீழ மீனவர்களுக்கும் அல்லது சிங்கள மீனவர்களுக்கும் இடையில் நல்லுறவு பெற தடையாக இருப்பது இந்த எல்லைகள் அல்ல. உண்மையில் ரோலர் முதலாளிகளும் இந்த மோடி போன்ற அரசியல்வாதிகளும் தான் என்பது மிகவும் அழுத்தமான ஒரு உண்மை.
அப்போ கச்சதீவை யார் வைத்திருந்தாலும் அல்லது கச்சதீவை யார் மீட்டெடுத்தாலும் பிரச்சனை தீரப்போவதில்லை இல்லையா?
பிரச்சனை தீர வேண்டுமானால் கடல் கடலில் மீன்பிடிக்கும் உரிமை முற்றுமுழுதாக கடலை நம்பி வாழும் மீனவ தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கான சட்டங்களும், கடல்வாழ் உயிரினங்களை கொன்று மீன்பிடிப்பதை தடுக்கும் சட்டங்களும் பெற வேண்டும். அவற்றுக்கு வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா மற்றும் ஒரு நேரம் பேசலாம்.
நிச்சயமா. நன்றி, வணக்கம்.